நவம்பர் இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, யுத்த களங்கள். அப்பொழுது சவுலும் இஸ்ரவேலர் எல்லாரும் ஏலா பள்ளத்தாக்கிலே பெலிஸ்தரோடு யுத்தம் பண்ணிக் கொண்டிருந்தார்கள். ஒன்று சாமுவேல் பதினேழு பத்தொன்பது. ஏலா பள்ளத்தாக்கு ஒரு முக்கியமான யுத்த களமாகும். அந்த யுத்த களத்திலே இஸ்ரவேலரின் சேனையும் பெலிஸ்தரின் சேனையும் எதிரெதிராக நின்றன. திடீரென்று பெலிஸ்திய இராணுவத்திலிருந்து கோலியாத் என்னும் ராட்சதன் எழும்பி வந்தான். அவன் இஸ்ரவேலருக்கு சவால் விட்டு, உங்களில் யார் என்னோடு நேருக்கு நேர் நின்று யுத்தம் செய்ய முடியும் என்று கேட்டான். கர்த்தரை நிந்தித்தான். நாற்பது நாட்கள் கடந்து போயின. ஆனாலும் இஸ்ரவேலர்களில் ஒருவனும் தைரியமாய் அவனுக்கு எதிர்த்து நின்று யுத்தம் செய்ய முன்வரவில்லை. முடிவாக தாவீது அந்த ஏலா பள்ளத்தாக்குக்கு வந்தான். கல்லையும் கவணையும் வைத்து கோலியாத்தை வீழ்த்தினான். வேதத்திலே பல யுத்தங்களை காணலாம். சில போர்க்களங்கள் கண்ணுக்கு தெரிகின்றன, ஆனால் சில போர்க்களங்கள் கண்களால் காண முடியாதவை. ஏதேன் தோட்டம் ஒரு போர்க்களம் என்பதை ஆதாம் அறியவில்லை. ஏதேன் தோட்டத்தை காவல் செய்யவில்லை. ஏனோ தானோ என்று இருந்து விட்டான். சாத்தான் சர்ப்பத்திற்குள் புகுந்து ஏவாளை வஞ்சிக்கும்படி உள்ளே வந்து விட்டான். இதனால் உலகத்திற்குள் பாவம் வந்தது, சாபம் வந்தது, வியாதி வந்தது, மரணம் வந்தது. மனிதன் தேவ சமூகத்தையும் பிரசன்னத்தையும் இழந்து நிர்கதியாய் நிற்க வேண்டியதாயிற்று. நம்முடைய சரீரத்தில் உள்ள இரத்த ஓட்ட மண்டலம் காண முடியாத ஒரு யுத்த களம். எப்படியோ உள்ளே புகுந்துவிடும் நோய்க்கிருமிகள் இரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களோடு யுத்தம் செய்கின்றன. நோய்க்கிருமிகள் வென்றுவிட்டால் வியாதிகள் நம்மை தாக்குகின்றன. வெள்ளை அணுக்கள் வென்றுவிட்டால் ஆரோக்கியத்தோடு விளங்குவோம். காணக்கூடிய யுத்தங்களாக முதன் முதலாக உப்பு கடலாகிய சித்தீம் பள்ளத்தாக்கு விளங்கியது என்று ஆதியாகமம் பதினான்கு மூன்றில் வாசிக்கிறோம். சினேயாரின் ராஜாவாகிய அம்ராப்பேலும் சோதோமின் ராஜாவாகிய பேராவோடும் கொமோராவின் ராஜாவாகிய பிர்சாவோடும் அத்மாவின் ராஜாவாகிய சினேயாவோடும் செப்போயீமின் ராஜாவாகிய செமேபரோடும் சோவார் என்னும் பேலாவின் ராஜாவோடும் யுத்தம் பண்ணினார்கள். இவர்கள் எல்லாரும் உப்புக்கடலாகிய சித்தீம் பள்ளத்தாக்கில் கூடினார்கள். ஆதியாகமம் பதினான்கு ஒன்று முதல் மூன்று வரை. இன்றைக்கு நீங்கள் ஒரு யுத்த களத்தில் நிற்கிறீர்கள். உங்களை எதிர்த்து நின்று யுத்தம் செய்ய ஒரு சத்ரு உண்டு. அவன்தான் லூசிபர் என்று சொல்லக்கூடிய சாத்தான். அவனுக்கு பின்னால் வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகள் நிற்கின்றன. எபேசியர் ஆறு பனிரெண்டு. உலகம், மாமிசம், பிசாசோடு நீங்கள் யுத்தம் செய்தே ஆக வேண்டும். அதே நேரம் உங்களுடைய பட்சத்தில் ஜெய கிறிஸ்து கம்பீரமாய் நிற்கிறார்.
ஆயிரம் பதினாயிரம் தேவதூதர்கள், கேரோபின்கள், சேராபின்கள் உங்களுடைய பட்சத்தில் நிற்கிறார்கள். ஒருவருக்கொருவர் உற்சாகப்படுத்தி துணை நின்று உங்களை தைரியப்படுத்துகிறார்கள். அப்படியே மோசே இஸ்ரவேல் ஜனங்களை உற்சாகப்படுத்தி சொன்னார், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். யாத்திராகமம் பதினான்கு பதினான்கு. என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நான்கு ஒன்று.